அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான விடயத்தோடு பேச போகிற நண்பர்களே, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலே பல்வேறுபட்ட விடயங்கள் அம்பலமாகி இருக்கின்றன. அதாவது இது ஒரு ஆள் ஒரு அரசின் கீழே இடம்பெற்ற விடயமாக பேசப்படுகிறது. ஒரு அரசாங்கத்தை கொண்டு வருவதற்காக எவ்வாறான எத்தனங்களை எவ்வாறு பாதுகாப்பு தரப்பினருக்கும் உள்ளே இருந்த அடிப்படையில், அதே போல இலங்கை அரசாங்கத்தின் ஜனாதிபதியாக இருந்தவர் கூட எவ்வாறு இதன் சில விடயங்களை கண்டும் காணாமல் இருக்கிறார் என்பதற்கான அடிப்படையான விடயம் இந்த புத்தகத்திலே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்று சொல்லப்படக்கூடிய புத்தகத்திலே வெளியாகி இருக்கிறது. இந்த புத்தகத்தை எழுதியவர் மாற்று பத்திரிகையான யுக்திய என்ற பத்திரிகை மாற்று பத்திரிகையின் ஆசிரியராக இருந்த சுனந்த தேசப்பிரிய கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட அடிப்படையிலே சமூக நீதி, இதழியல் என்று சொல்லி பல்வேறுபட்ட அடிப்படையிலே பணியாற்றிய சுனந்த தேசப்பிரிய இந்த புத்தகத்தை ஆழமாக அகலமாக எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்திலே பேசப்பட்ட விடயம் வந்து ஒரு முக்கியமான விடயம் என்பவர்களை, ஏப்ரல் 4ஆம் தேதி ஒரு விடயம் இடம்பெற்றது. அந்த முக்கியமான விடயம் ஏப்ரல் 2019 21ஆம் தேதி தாக்குதல் இடம்பெற்றது. ஆனால் ஏப்ரல் 4ஆம் தேதி ஒரு முக்கிய தகவல் ஒன்று பறந்திருக்கிறது. இந்திய புலனாய்வு சேவை கூடிய அதிகாரி ஒருவர் அந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். யாருக்கு வெளியிட்டார் என்பது முக்கியமானது. அவர் வெளியிட்டவர் யார் என்று சொன்னால், அரச புலனாய்வு சேவைகள் பணிப்பாளர் பிரதி பொலிஸ் மா அதிபர் நிலந்த ஜெயவர்தன அவர்களுக்கு கையடக்க தொலைபேசியின் வாட்ஸ்அப் செயலியூடாக ஒரு தகவலை அனுப்பியிருக்கிறார். அவர் அனுப்பிய தகவல் தான் இந்த உயிர்த்த ஞாயிறு தொடர்பிலே பேசப்பட்ட தகவலாக இருக்கிறது. ரைட், இது ஒரு விடயம். இந்த விடயம் ஒரு விடயமாக இருக்கிறது. இதிலே ஒரு முக்கியமான சாட்சியமாக ஒரு சாட்சியம் இருக்கிறார். அந்த சாட்சியம் ஆரண்டு கேட்பீர்களாக இருந்தால், அந்த சாட்சியம் அதாவது அரசாங்கத்தினுடைய தேசிய பாதுகாப்பு கற்கைகள் நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகமாக இருந்து வந்த அசங்க அபே குணசேகர தான் இந்த முக்கியமான சாட்சியம். இந்த தேசிய பாதுகாப்பு கற்கைகள் நிறுவனம் யாருடையது என்று சொன்னால் அரசாங்கத்தினுடையது. அதை எப்படி இயங்குகிறது என்று சொன்னால் அரச புலனாய்வு சேவை மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் நிதி உதவியோடு இந்த அமைப்பு இயங்குகிறது. அப்ப இந்த கற்கை நிறுவனத்தின் பணிப்பாளராக இருக்கக்கூடிய அசங்க அபே குணசேகருடைய சாட்சியம் மிக முக்கியமான சாட்சியமாக இருக்கிறது. ஒரு இடத்திலே சொல்கிறார், அசங்க அபே குணசேகர சாட்சியத்திலே வழங்கியிருக்கிறார். அதாவது அரச புலனாய்வு சேவைகள் பணிப்பாளர் பிரதி பொலிஸ் மா அதிபர் நிலந்த ஜெயவர்தன அவர்கள் ஒரு முக்கியமான தகவலை அந்த நாட்களிலே ஜனாதிபதியாக இருந்த மைத்திரிபால சிறிசேனவுக்கு சொல்லியிருக்கிறார். இந்த சஹரான் குழு மிக அதிகமாக பணியாற்ற தொடங்கிய காலப்பகுதி 2016ஆம் ஆண்டு காலப்பகுதி. நல்லாட்சி அரசாங்கத்தில் இவர்கள் ஆழமாக வேலை செய்தார்கள். அப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றது எப்போன்னு சொன்னால் 2016ஆம் ஆண்டு. 2016ஆம் ஆண்டு அப்போது பாதுகாப்பு செயலாளராக இருந்தவர் கருணாசேன கெட்டியாராச்சி. அந்த காலப்பகுதியிலே இருந்த காலப்பகுதியில் 2016 காத்தான்குடியிலே அலியார் சந்தியிலே ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்பட்டது. அந்த பிரச்சனை என்னவென்று சொன்னால், சஹரானுடைய குழு சூபி முஸ்லிம்களை தாக்கிய சம்பவம் ஒரு பகிரங்கமாக இடம்பெற்றது. பகிரங்கமாக ஒரு அலியார் சந்தி என்று சொல்லக்கூடிய காத்தான்குடி இடத்திலே இருக்கக்கூடிய பிரதான ஒரு இடத்திலே தாக்குதலை சூபி முஸ்லிம்களை இலக்கு வைத்து காத்தான்குடியிலே சகரான் குழு இந்த தாக்குதலை மேற்கொண்டதாக இந்த புத்தகத்திலே ஆழமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த தாக்குதல் இடம்பெற்ற போது அந்த நாட்களிலே புலனாய்வு சேவைக்கு பொறுப்பாகக்கூடிய நிலந்த ஜெயவர்தன அந்த நாட்களிலே ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேனவிற்கு ஒரு தகவலை சொன்னார், இந்த விடயம் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லி. அப்பொழுது பாருங்கள், மைத்ரிபால சிறிசேன சொன்னதாக இந்த புத்தகத்திலே சொல்லப்படுகிறது, வேலியில் செல்கின்ற ஓணானை வேட்டிக்குள் இழுத்து போட்டு விட வேண்டாம். இதுதான் விஷயம். வேலியில் போகின்ற ஓணானை வேட்டிக்குள் இழுத்து போட்டு விட வேண்டாம். அப்பொழுது ஒரு விடயம் இருக்கிறது, இவர்கள் ஒரு திட்டமிட்ட அடிப்படையிலே பணியாற்ற தொடங்கி இருக்கிறார்கள், இவர்களுக்கு பின்னால் ஆழமான ஒரு கரம் இருக்கிறது என்ற விடயம் 2016 வெளிப்பட்டிருக்கிறது. இது ஒரு விடயம். அப்ப நான் சொன்ன விடயத்தை போல, அதாவது தேசிய பாதுகாப்பு கற்கைகளுடைய பணிப்பாளர் அசங்க அபேகுணவர்த்தன என்பவர் முக்கியமான சாட்சியமாக இதில் இருக்கிறார். இன்னொரு விடயம், ஏப்ரல் 21ஆம் தேதி தாக்குதல் இடம்பெறுகிறது, உயிர்த்தஞாயிறு தாக்குதல். அன்று அந்த தாக்குதல் இடம்பெற்ற ஹோட்டலான ஷங்க்ரிலா ஹோட்டல், அது வந்து இராணுவ தலைமையகத்துக்கு மிக அருகில இருக்கு. அந்த ஷங்க்ரிலா ஹோட்டல்ல பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த நேரத்துல இந்த பாதுகாப்பு கற்கை நிறுவனத்தின பணிப்பாளர் அசங்க அபேகுணவர்த்தன இருக்கிறார். காலையில 6:30 மணி, 6:30 மணி, 8, 8, 8:30, 9 மணிக்கெல்லாம் தாக்குதல் இடம்பெற்றுட்டு 6:30 மணிக்கு இருக்கக்குள்ள அந்த நேரம் அந்த இந்திய பாதுகாப்பு உளவியல் அதாவது அந்த உளவு பிரிவு அதிகாரி அந்த அதாவது பிரதி போலீஸ் அதிகாரி இருக்கக்கூடிய அரச புலனாய்வு சேர்ந்த அதிகாரிகள் இந்த ஜெயவர்தனைக்கு தொலைபேசி அழைப்பு எடுக்கிறார். திருப்பி 4ஆம் தேதி அழைப்பு வாட்ஸ்அப் மூலம் சொன்ன தகவலுக்கு பிறகு தாக்குதல் இடம்பெறுகிற அன்று ஒரு விடயத்தை எடுத்து காலை 6:30 மணியிலே கதைக்கிறார். அப்ப அசங்க அபேகுணசேகர மயிலுலையில தப்பிட்டார். தேசிய பாதுகாப்பு கற்கைகள் நிலையத்தில பணிப்பாளர் அவர் வெளியால வந்து தாக்குதல் இடம்பெற்ற பிறகு மீண்டும் இந்திய அதிகாரி இவரோட கதைக்கிறார். முதல் நிலந்த ஜெயவர்தனோட கதைச்சார், இப்ப இந்த உரிய பாதுகாப்பு கற்கைகள் அதிகாரியோட கதைக்கிறார். சொல்றார், நீங்கள் இங்க இருப்பீங்க எனக்கு தெரியாது, ஆனா நிலந்த ஜெயவர்தனோட கதைச்சன் 6:30 மணிக்கு, நீங்க இங்க இருப்பீங்கன்னு தெரியாது, ஆனா நீங்க தப்பிட்டீங்க, சந்தோஷம்னு சொல்லியிருக்காரு. இதுதான் அந்த விடயம். பாருங்க நண்பர்களே, எவ்வளவு மிக ஆழமாக சில விஷயங்களை தெரிய வருது. அதே நேரம் அந்த இந்திய பாதுகாப்பு உளவியல் அதிகாரி அந்த உளவு பிரிவு அதிகாரி சொல்கிறார், அந்த உயிர்த்தஞாயிறு தாக்குதல் ஏப்ரல் 21ஆம் தேதி இடம்பெறதுக்கு 2 நாளைக்கு முதல் ஒரு மோட்டார் சைக்கிள்ல குண்டு வெடிக்க வைக்கப்பட்டதாக சொல்கிறார். இந்த புத்தகத்திலே சொல்லப்படுகிறது. ஏப்ரல் 21ஆம் தேதி தாக்குதல் இடம்பெறுகிறது. ஏப்ரல் 19 அப்படி காலப்பகுதியிலே ஒரு மோட்டார் சைக்கிள் வெடிக்க வைக்க பார்த்திருக்கிறது. இது ஒரு பரீட்சார்த்த முயற்சி. அப்ப இந்திய அதிகாரி சொல்கிறார், ஏப்ரல் 19ஆம் தேதி இந்த மோட்டார் சைக்கிளை அவங்க பரீட்சித்து பார்த்த அடிப்படையில ஏப்ரல் 2 நாளைக்கு பிறகு குண்டு வெடிக்கும் எனக்கு தெரியும், நான் சரியா ஊகிச்சேன் என்ற விடயத்தை இந்திய அதிகாரி சொல்லியிருக்கார். இந்த புத்தகத்தில் மிக ஆழமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது நண்பர்களே பாருங்க, ஏப்ரல் 4ஆம் தேதி தகவல் தெரிகிறது, சகரான் குழு வெளிப்படையாக மேலெழுந்து வருகிறது. அப்ப இதனை தடுப்பதற்கு அந்த காலப்பகுதியிலே ஜனாதிபதியாக இருந்த மைத்திரிபால சிறிசேன எல்லளவு முயற்சி செய்யவில்லை.
அதே நேரம் அவர் வேலியில் செல்கின்ற ஓணானை வேட்டிக்குள் இழுத்து போட்டுவிட வேண்டாம் என்பதன் மூலம் இதற்கு பின்னால் அரூப கரங்கள் இருந்திருக்கிறது. அதன் இந்த விடயம் மைத்ரிபால சிறிசேனவுக்கு மிக ஆழமாக தெரிந்திருக்கிறது என்றால் முக்கியமான விடயம். அப்ப இந்த விடயம் இப்ப வெளிப்படையாக கிண்டப்படுது. அதே நேரம் வவுணதீவு சம்பவம் இடம்பெற்ற காலப்பகுதியிலும் ஒரு போலீசார் இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். ஆனால் மிக இலகுவாக அவர்களை விடுதலை புலிகள் தான் அந்த தாக்குதலை மேற்கொண்டதாக மிக இலகுவாக தகவல் நாசுக்காக இந்த விடயத்தை கையாண்டு மாற்றி விட்டார்கள். அப்ப என்ன விடயம் என்று சொன்னா, தென்னிலங்கையில சில விடயங்கள் இடம்பெறுகின்ற பொழுது அது எப்படி என்று சொன்னா அது வந்து குற்றமாகவும், வடக்கு கிழக்கில் இடம்பெற்றால் அது வந்து பயங்கரவாதம். இடம்பெற தாக்குதல் அங்கு இடம்பெற்றால் அது குற்றம், இங்கு இடம்பெற்றால் பயங்கரவாதம். அப்ப மிக இலகுவாக ஒரு சாட்சியத்தை உருவாக்கி தாக்குதலை, அதாவது வவுணதீவு சம்பவத்திலே அந்த காவலரின் மீது சுட்டுக் கொல்லப்பட்ட அடிப்படையிலே அந்த விடுதலை புலிகளைச் சேர்ந்த முன்னாள் அமைப்பைச் சேர்ந்த விடுதலை புலிகள் அமைப்பைச் சேர்ந்த முன்னாள் போராளி ஒருவரை இதோடு இணைத்தார்கள். அதே நேரம் அந்த சொல்லப்பட்ட விடுதலை புலிகளின் போராளி அவரோட மோட்டார் சைக்கிளை அந்த தாக்குதல் இடம்பெற்ற இடத்துக்கு பக்கத்துல தூக்கி போட்டிருந்தாங்க. பாருங்க எவ்வளவு ஸ்கெட்ச் வச்சு இந்த வேலை செய்யறாங்கன்னு சொல்லி. அதான் ஜனாதிபதி ஒரு இடத்துல சொல்றார், இந்த உயிர்த்தஞாயிறு தாக்குதல் தொடர்பாக அரசாங்கத்துக்கு எதிராக விசாரணை செய்ய வேண்டும் என்று சொல்லி. பாருங்க நண்பர்களே, எவ்வாறு திட்டமிட்டு சில விடயங்கள் நிகழ்ந்திருக்கிறது ஒரு ஆட்சி மாற்றத்திற்காக. இந்த சில விஷயங்களுக்கு கூட மண்டை வெடிக்கும். சில பேர் ஹார்ட் பேஷண்ட் ஆக்களுக்கு வந்து ஹார்ட் வந்து துடிக்கும் அடிக்கிற மாதிரி. அப்ப என்ன விஷயம் என்று சொன்னா, ஒரு ஆட்சி மாற்றத்திற்காக எவ்வாறான விடயங்களை செய்கிறார்கள். இந்த புலனாய்வு பிரிவினர், காவல் பிரிவினர் எல்லாம் சாதாரண மக்களைத்தான் சில இடங்களிலே விசாரணைகள் என்று சொல்லி சாதாரண மக்களை வதைக்கின்ற பொழுது பெரிய பெரிய முதலைகள் எப்படி தப்பி போயிருக்கான்னு பாருங்கள். ஏப்ரல் 4ஆம் தேதி தகவல் கிடைத்தும் ஏப்ரல் 21ஆம் தேதி வரை மிக நாசுக்காக குண்டு தாக்குதல் இடம்பெற்று கிடக்கிறது. அதனை மிக நேர்த்தியாக செய்திருக்கிறார்கள். அதே நேரம் இயல்பாக பார்க்கின்ற பொழுது இந்த புத்தகத்தின் பழியும் சாதாரணமாக சிந்திக்கின்ற பொழுதும் ஒரு அரசாங்கத்தின், ஒரு நிழல் அரசாங்கத்தின் ஆதரவு இல்லாமல் இந்த தாக்குதல் இடம்பெற முடியாது. அதனை மிக ஆழமாக இந்த புத்தகம் சொல்கிறது. ஆள் அரசின் நிழலுருவும் தீர்க்கப்படாத மர்மங்களும் என்று சொல்லி இந்த புத்தகத்தின் தொடர்பிலே இதுவரை அரசாங்கம் இதை தடை செய்யப்பட்ட புத்தகமாக அறிவிக்கவில்லை. அதே நேரம் இந்த விடயங்களுக்கு இன்னொரு விஷயம், என்ன விஷயம் என்று சொன்னால், இப்போது அரசாங்க தரப்புல ஒருவர் சேர்த்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார். கடந்த காலங்களில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை வழிநடத்திய சிரேஷ்ட போலீஸ் பரிசோதகர் சாணி அபேசேகரன் கடந்த காலங்களிலே ஆட்சியிலிருந்து தூக்கி, அதாவது பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார். இப்ப அவர் அந்த புத்தகத்தை பாருங்க, முன் உரையை கொடுத்திருக்கிறார் சாணி அபேசேகர. அவர் இப்ப அரசாங்கத்துல இருக்கிறார், முக்கியமான பதவியில. சாணி அபேசேகர வந்து அவர் எவ்வளவு வேணுமோ அவ்வளவு வச்சு அடிச்சாங்க கடந்த அரசாங்கத்துல. ஏன்னு சொன்னால் சில உண்மைகள் நண்பர்களே எப்பொழுதும் வெளிவரும், உண்மைகள் வெளிவந்து கொண்டே இருக்கும், வெளிவரும். அப்படி பாருங்கள், ஏப்ரல் 4ஆம் தேதி இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சிருந்து முதல்ல இவ்வளவு பெரிய எத்தனை புலனாய்வு அமைப்புகள் இருக்கு இலங்கையில, எத்தனை இராணுவம் இருக்கு, எத்தனை வகையான இராணுவம், நேவி இருக்கு, போலீஸ் இருக்கு, ஆர்மி இருக்கு, எத்தனையோ பிரிவுகள், எத்தனையோ அதிகாரிகள், எத்தனையோ கலாநிதிகள், எத்தனையோ பட்டம் பெற்றவர்கள் இருந்தும் அரச அந்த பாதுகாப்பு தரப்புல மிக நாசுக்காக இந்த விடயங்கள் இடம்பெற்றிருக்கு என்று சொன்னால், இந்த புத்தகத்தின் வழி பார்க்கின்ற பொழுது ஒரு மறைமுக அரசாங்கத்தின் ஆதரவு இல்லாமல் இந்த விடயம் இடம்பெற்றிருக்க முடியாது. ஏப்ரல் 4ஆம் தேதி இடம்பெற்ற தகவல், அதே போல ஏப்ரல் 21ஆம் தேதி இந்திய புலனாய்வு அதிகாரி மிக ஆழமாக உணர்ந்திருக்கிறார். ஒரே ஒரு புலனாய்வு அதிகாரி தான் தகவல் சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்திய அரசாங்கம் பெரிய ஒரு அரசாங்கம், இப்ப எத்தனை தகவல்கள் வழங்கப்பட்டிருக்கும். அரசாங்கம் மிக சாதுரியமாக இந்த விடயங்களை நிப்பாட்டி இருக்கலாம். ஆனால் யாரோ ஒரு தரப்பினர் லாபத்திற்காக இந்த விடயங்கள் இடம்பெற்றிருக்கிறது என்பது மிக தெளிவாக வருகிறது. சில விடயங்கள் சட்ட ரீதியாக விடயங்கள் என்றபடியால் புத்தகத்தின் வாயிலாகவே சொல்லப்பட்ட விடயங்களை, புத்தகத்தின் கருத்துக்களை ஆழமாக சொல்லியிருக்கிறோம். நீங்களும் இது பற்றி மேலதிகமாக விவரங்கள் தேவையான அந்த புத்தகத்தை வாசித்து பார்க்கலாம். இதிலே இன்னும் ஆழமான விடயங்கள் இருக்கிறது. எதிர்வரும் காலங்களிலும் இது பற்றி பேசலாம் நண்பர்களே. நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.